மார்கழி மாதத்துக்கு பல சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த பௌர்ணமி நாளில் வர திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சிவபெருமானுக்கே உரிய நட்சத்திரமாக சொல்லப்படுது. இந்த நாளில் தான் சிவபெருமான் நடராஜர் வடிவில் காட்சி கொடுத்துருக்காரு. அதை தான் நம்ம ஆருத்ரா தரிசனம்னு சொல்கிறோம். இந்த நாளில் சிதம்பரத்தில் உள்ள நடராஜருக்கு சிறப்பு பூஜையெல்லாம் செய்வாங்க. இந்த நாளில் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி செய்து படைக்கிறது வழக்கமாக இருக்குது. இந்த களியை நம்ம எப்படி செய்யலாம்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். களி செய்கிறதுக்கு முதல் நாளே நான் அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். காஞ்ச அரிசியில் ஒரு கப் அரிசி எடுத்து இப்போ கடாயில் சேர்த்து வறுத்துக்க போகிறேன். பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களால் கழுவிட்டு வெயிலில் காய வைக்க முடியலன்னா வீட்டிலையே சுத்தமான காட்டன் துணியில் பரப்பி நிழல்லையே உலர்த்தி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ தான் அரிசி பொரிஞ்சு வருது. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே இதை பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரிசி வறுப்பட்டால் போதும். ரொம்பவும் செவக்க விட்டுடாதீங்க. ஆருத்ரா தரிசனம் டைம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாந்தேதி நைட்டு எட்டு பதினேழுலேருந்து மூணாந்தேதி ஈவினிங் ஆறு ஐம்பத்தாறு வரையும் இருக்குது. இந்த டைமில் உங்கள் முறைப்படி நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணுவீங்களோ அது போல் செஞ்சுக்கலாம். வறுத்த பச்சரிசியை பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. எந்த கப்பில் பச்சரிசி அளந்தீங்களோ அதே கப்லேயே கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு நீங்கள் கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்தா தான் களி நல்ல வாசனையாக இருக்கும். இதையும் நல்லா பொன்னிறமாகிற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்போடையே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமான பிறகு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு யாருக்காவது உத்தரகோசமங்கை போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போய் வாங்க. அன்னைக்கு தான் மரகத திருமேனியில் சிவபெருமான் காட்சி அளிப்பாராம். சிதம்பரம் போய் சிதம்பரம் நடராஜரையும் தரிசிக்கலாம். இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபடுறதுனால பலவித நன்மைகள் நம்மளை தேடி வரும். சிவபெருமானை வழிபாடு பண்ணும்போது மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு மட்டும் இல்லை, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய நோயற்ற வாழ்வு நிச்சயமாக கிடைக்கும். பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே பாசிப்பருப்பு வெல்லம் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒன்றே முக்கால் கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். இனிப்பு அதிகமாக தேவைப்படுறவங்க ரெண்டு கப் சரியாக எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வெல்லம் எடுத்தீங்களோ அதே கப்லேயே ஒரு கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. இதுக்கு பாகுபதம் பார்க்க வேண்டாம், வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். வெள்ளை கரைசலை டஸ்ட் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு நோன்பு எடுக்கிறவங்க தீர்க்க சுமங்கலி வர வேண்டி தாலி சரடு மாற்றுவாங்க. உங்களுடைய நோன்பு வழக்கப்படி உங்களுக்கு எந்த டைமில் நீங்கள் மாற்றுவீங்களோ அந்த டைமில் சரடை மாற்றி பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு மொத்தமாக ஆறு கப் தண்ணி சேர்த்து நம்ம வேக விடணும். இதில் நான் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் நம்ம வெல்லம் கரைக்கிறதுக்கு சேர்த்துருக்கோம். மொத்தமாக ஆறு கப். இதை நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டிங்கன்னா களி பர்ஃபெக்டாக உங்களுக்கு வரும். இப்போ ஆறுன பச்சரிசி பாசிப்பருப்பை இது போல் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க.
அரைக்கும் போது பல்ஸ் மோடில் வச்சு இது போல் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைச்சிட்டிங்கனாலும் களி அல்வா மாதிரி ஆகிடும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து அரைச்ச பச்சரிசி பாசிப்பருப்பு பொடியை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். களி செஞ்சு முடிக்கிற வரையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு கரண்டியால் அப்பப்போ அழுத்தி விட்டு கலந்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து களி வெந்து வரும். ஆருத்ரா தரிசனத்தோட இன்னொரு சிறப்பு, தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு சிவபெருமானையும் அம்பாளையும் ஒரு சேர தரிசனம் பண்ணிட்டு வரணும். விரதம் எடுக்கிறவங்க இந்த திருவாதிரை களியோடு சேர்த்து சிவபெருமானுக்கு பச்சரிசி அடையும் சேர்த்து வச்சு படைக்கணும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துலேயே தண்ணியெல்லாம் நல்லா வற்றி களிமாவு முக்கால் அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெய் நல்லா கலந்து விட்ட பிறகு வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கோங்க. வெள்ளைக்கரைசலை முதலையே சேர்த்துடக்கூடாது. முதல்ல தண்ணியை சேர்த்து தான் கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு மாவை கலக்கணும். மாவு முக்கால் அளவுக்கு வெந்த பிறகு தான் வெள்ளைக்கரைசலை சேர்த்து அதுக்கு பிறகு கலந்துக்கணும். முதலையே சேர்த்துட்டிங்கன்னா மாவு வேகாது. வெள்ளைக்கரைசலை சேர்த்த பிறகு அஞ்சு நிமிஷத்துலேயே களி நல்லா வெந்து வந்துடும். செக் பண்ணுறதுக்கு கையை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரும். பிகினர்ஸாக இருந்தால் செக் பண்ணுறேன்னு கையை சுட்டுக்காதீங்க. பார்க்கும்போதே தெரியும் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து களி வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி இது போல் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அதை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கோயிலில் செய்யும்போது இதில் முந்திரி பருப்பெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால வாசனைக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்து வறுத்துக்கலாம். களியில் கடைசியாக நம்ம துருவுன தேங்காய் சேர்க்கணும். தேங்காவை அப்படியே சேர்க்காம முந்திரி பருப்பு லேசாக செவந்து வந்த பிறகு துருவுன தேங்காவை சேர்த்து நெய்யிலேயே லேசாக வறுத்து அதுக்கு பிறகு நீங்கள் களியில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட், ஹெல்த்தி ஸ்வீட்டுன்னு நிறைய ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். களி இறக்கி வைக்கும்போது தலை தலைன்னு இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம வறுத்த முந்திரி தேங்காவை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாரம்பரியமான திருவாதிரை களியை சரியான அளவுகளோடு எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி பார்த்தோம். நல்லா பர்ஃபெக்டாக திருவாதிரை களி நம்ம செஞ்சு முடித்தாச்சு. இதே அளவுகளை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆருத்ரா தரிசனம் அன்றைக்கி நீங்களும் இதே போல் களி செஞ்சு வச்சு சிவபெருமானுக்கு வழிபாடு பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் நம சிவாயா போற்றி.